தளபதி விஜயுடைய அரசியல் பயணம், அவர் அரசியலுக்கு வர்றதுக்கான வேலைகள் எந்த மாதிரி போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல பேச போறோம். வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். அதெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் முதல் தடவை நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம நீங்க வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு வீடியோவை பாருங்க. ஏன்னா நீங்க வீடியோவை லைக் பண்ணும்போது தான் இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரெக்கமெண்டேஷன்ல வந்து போகும். ஸோ கண்டிப்பா வீடியோவை லைக் பண்ணிட்டு வீடியோவை பாருங்க. தளபதி விஜய் தெரியும், ஒரு நல்ல ஒரு ஆக்டர். அவருடைய ஆக்டிங், டான்ஸ், ஃபைட், ஸோ இந்த மாதிரி எக்ஸட்ரா எக்ஸட்ரா இருந்த ஒரு முகத்துல இப்போ நம்ம தளபதி விஜயை வந்து ஒரு அரசியல்வாதியா பார்க்க போறோம். தளபதி விஜய் வந்து விஜய் மக்கள் இயக்கம் அப்படிங்கிற ஒரு ஒரு கிளப், ஒரு கிளப்னு வச்சுக்கோங்களேன். அது ஒரு கட்சி கிடையாது, அது ஒரு கிளப் மூலமா மக்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காரு. தளபதி விஜயுடைய பிறந்த நாள் டைம்ல அவருடைய படம் ரிலீஸ் ஆகும்போது சில நல்ல விஷயங்கள், ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரும்போது, ஏதாவது ஒரு கஷ்டங்கள் வரும்போது, ஏதாவது ஒரு இடர் வரும்போது விஜய் மக்கள் இயக்கம் சார்பா நிறைய நல்ல விஷயங்கள் வந்து ரசிகர்கள், தொண்டர்கள், விஜய் மக்கள் இயக்கத்துடைய நிர்வாகிகள் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. நான் கூட கண் கூட பார்த்துருக்கேன். எங்க இடத்துல ஒரு விஜய் மக்கள் இயக்கம் ஒரு கிளப் இருக்கு. அந்த கிளப்ல இருந்து சென்னையில ஏதாவது ஒரு ஃபிளட் ஏதாவது வரும்போது இங்கிருந்து அங்க ஹெல்ப் பண்ண போவாங்க. நான் பார்த்துருக்கேன், நம்ம டிவியில பார்த்துருக்கோம், மொபைல்ல பார்த்துருக்கோம், நிறைய விஷயங்கள் பார்த்துருக்கோம். தளபதி விஜய் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி அவர் ரீசெண்டா தான் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாரு, நான் வந்து அரசியலுக்கு வருவேன் அப்படிங்கிறத வந்து இன்டைரக்டா நிறைய மீட்டிங்ல வந்து பேசியிருந்தாரு. அவருடைய படத்துடைய ஆடியோ லான்ச், அவருடைய இந்த ரீசெண்டா கூட ஏழைகளுக்கு வந்து இலவச நல உதவிகள் வழங்கினாரு. இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதியில உள்ள எல்லா பிள்ளைங்களையும் கூட்டி வச்சு ஒரு இடத்துல வச்சு அவங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் வழங்கினார். இந்த ஸோ இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவர் அரசியலுக்கு வருவார் அப்படிங்கிறது வந்து நமக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அவரும் அரசியலுக்கு வாரேன் அப்படின்னு வந்து முடிவு பண்ணிட்டாரு. அதுக்கு அரசியலுக்கு வர்றதுக்கான அடுத்தடுத்த ஒர்க்குகள் எல்லாமே நடந்தது, எல்லாம் ஓகே. இப்ப வந்து அந்த அரசியல் கட்சியினுடைய பெயர், ஆஹ் நிறைய பேர் என்ன நினைச்சாங்க அப்படின்னா விஜய் மக்கள் இயக்கம் அப்படிங்கிறது வந்து விஜயுடைய கட்சியுடைய பேருன்னு நினைச்சீங்க. ஆனா அது கிடையாது. விஜயுடைய அரசியல் கட்சியுடைய பேர் என்ன பாத்தீங்கன்னா
தமிழக வெற்றி கழகம் அல்லது தமிழக முன்னேற்ற கழகம்.
இந்த ரெண்டு பேரு இப்ப வந்து சூஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இதுல கன்ஃபார்ம் ஆன பேர் எது வைப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா
தமிழக வெற்றி கழகம்.
இதுதான் வந்து தளபதி விஜயுடைய ஒரு பேரா இருக்கும். நான் என்ன நினைச்சேன் அப்படின்னா தளபதி முன்னேற்ற கழகம் அப்படி வைப்பாருன்னு நினைச்சேன். ஆனா அவங்க வந்து
தமிழக வெற்றி கழகம்
அப்படிங்கிற பேர்ல வந்து கட்சியுடைய பெயர் வந்து வச்சிருக்காங்க. வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தளபதி விஜய் வந்து போட்டி விட போறாரு. சோ இந்த மாதிரிப்பட்ட சுச்சுவேஷன்ல தளபதி விஜய் வந்து படம் நடிப்பாரா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா படம் வந்து நடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் கம்மி. ஏன்னா அவர் வந்து இப்பதான் கோட் அப்படிங்கிற ஒரு படம் நடிச்சிட்டு இருக்காரு. அதுக்கு அடுத்து தளபதி சிக்ஸ்டி நைன், ட்விட்டர்ல பார்க்கும்போது தளபதி சிக்ஸ்டி நைன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹேஷ்டாக் போட்டு படம் போட்டிருக்காங்க.
Atlee, Karthik Subbaraj so இந்த மாதிரி டைரக்ஷன்ல போட்டிருக்காங்க. ஆனா அது வந்து உண்மையான்னு தெரியாது. ஆனா தளபதி விஜய் வந்து இனி அரசியல்ல பிஸியா இருக்கும்போது படங்கள் நடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு. இனி முழுக்க முழுக்க அரசியல்ல வந்து தன்னை அர்ப்பணிச்சதுக்கு அப்புறம் படம் நடிக்க மாட்டாரு. இனி வந்து மக்களுக்கு நல்லது பண்ணக்கூடிய விஷயங்கள் நிறைய பண்ணுவாரு. ரீசெண்டா கூட நம்ம அந்த திருநெல்வேலி, தூத்துக்குடி, மதுரை ஸோ இந்த ஏரியாக்களில் மழை பெஞ்சு அழிவு வந்த டைம்ல கூட நம்ம தளபதி விஜய் அவர்கள் நிறைய ஹெல்ப்புகள், நிறைய உதவிகள் வந்து பண்ணியிருந்தாரு. ஸோ மக்கள் சப்போர்ட் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் சப்போர்ட்டை தாண்டி விஜய் மக்கள் இயக்கத்துடைய சப்போர்ட் வந்து தளபதி விஜய்க்கு வந்து அதிகமாக இருக்கும். தமிழக மக்கள் எல்லாருக்குமே ஒரு திமுக, ஒரு அதிமுக, இந்த ரெண்டு ஆட்சியை பார்த்து பார்த்து மக்களுக்கே வந்து ஒரே போர் அடிச்சு போயிடுச்சு. இனி புதுசா ஒரு ஆட்சி வரும்போது கண்டிப்பா அதுல ஏதாவது மாற்றங்கள் கண்டிப்பா வரும். தளபதி விஜய் அரசியலுக்கு வந்தாருன்னா மாற்றங்கள் கண்டிப்பா ஏதாவது ஒன்னாவது பண்ணுவார். மக்களுடைய சப்போர்ட் ஒரு பிப்டி பர்சன்டேஜ் கண்டிப்பா தளபதி விஜய்க்கு வந்து கொடுப்பாங்க. மீதி உள்ள சப்போர்ட் வந்து விஜய் மக்கள் இயக்கம் கொடுக்குறாங்கன்னா கண்டிப்பா தளபதி விஜய் அவர்கள் வரக்கூடிய எலெக்ஷன்ல பாஸ் ஆகிறதுக்கு கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு.
தமிழக வெற்றி கழகம்.
ஸோ கண்டிப்பா மேல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. மக்களுக்கு நிறைய சப்போர்ட்டுகள் அவர் பண்ணுவார். நிறைய பேர் எதிர்ப்பு, தளபதி விஜய் அவர்கள் அரசியலுக்கு வருவேன் அப்படிங்கிறத லைட்டா ஒரு பிள்ளையார் சொல்லி போட்ட உடனே அவருக்கு நிறைய பிரச்சனைகள், நிறைய ப்ராப்ளம் வந்தது, வந்திருக்கும் கண்டிப்பா. அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு அவர் மறுபடியும் அரசியல நிற்கிறாரு. தளபதி விஜயுடைய நிறைய மூவிஸ் ரிலீஸ் ஆகும்போது நிறைய ப்ராப்ளம்ஸ் நமக்கு தெரியும். சர்க்கார், தலைவா, காவலன், ஸோ இந்த மாதிரி நிறைய மூவிஸ் ரிலீஸ் ஆகும்போது நிறைய ப்ராப்ளம்ஸ் தளபதிக்கு வந்தது. அது கோர்ட்ல கேஸ் ஆகி அந்த டைம்ல ஆட்சியில இருந்த சில கட்சிகள் அதுக்கு எதிர்ப்பு, அந்த படங்களை வெளியிடக்கூடாதுன்னு எதிர்த்து, அதுக்கப்புறம் இன்னொரு கட்சிகள் மூலமா அந்த படம் ரிலீஸ் ஆகி கோர்ட்டுக்கு போய், ஸோ இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் தளபதி விஜய் அவர்கள் முன்னாடியே சந்திச்சிருக்காரு அரசியல் ரீதியா. இன்னைக்கு மறுபடியும் வந்து அவர் அரசியல நிற்கிறாரு. அவரு ஜெயிப்பாரா ஜெயிக்க மாட்டாரா அப்படிங்கிறத தாண்டி அவர் மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அந்த ஒரு நல்ல எண்ணத்துக்காக கண்டிப்பா அவர் வந்து அரசியல நிக்கணும். ஒரு தடவை அவர் முயற்சி பண்ணி பார்க்கட்டும், மக்கள் எந்த அளவுக்கு, மக்களுடைய மைண்ட் எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத வந்து. மக்கள் மறுபடியும் அந்த பழைய ஆட்சிகளுக்கு தான் சப்போர்ட் பண்றாங்களா, புதுசா வரக்கூடிய ஆட்சிக்கு சப்போர்ட் பண்றாங்களா, மக்கள் எதை விரும்புறாங்க, மக்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கணும், மக்களுக்கு நல்லது பண்ணணும், அதை தான் விரும்புவாங்க. ஸோ மக்கள் யாரை தேர்ந்தெடுக்கிறாங்க, என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ தளபதி விஜயுடைய இந்த அரசியல் பயணம் எப்படி இருக்கணும், எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்க உங்க கருத்துக்களை கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல வந்து ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோட கிளம்புறேன். நாளைக்கு மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். பபாய்.